புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
விமான நிலையங்கள் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது. வெளிநாட்டுக்கு இப்படி ஒருத்தர் தப்பி போய்விட்டார் அப்படின்னா மத்திய அரசோட இன்வால்மெண்ட் வேணும் அவரை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வரதுக்கு. சோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கு. அதனால துரிதமாக மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கும் பாஜக அரசு நடவடிக்கை எடுத்து பிரஜ்வல் ரேவண்ணா அவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டிய அத்தனை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது தமிழக மகளிர் காங்கிரஸ் சார்பாக நாங்கள் கோரிக்கை விடுக்கிறோம். அதை மீறும் பட்சத்தில் மாநிலம் தழுவிய பெரும் போராட்டத்தை நாங்கள் தமிழ்நாட்டிலும் அறிவிப்போம், அகில இந்திய அளவிலும் அறிவிப்போம். தொடர்ந்து அகில இந்திய மகளிர் காங்கிரஸ் எப்படி இவர்களுக்கெல்லாம் யூபிஏ சார்ந்த அந்த எம்எல்ஏக்கு எல்லாம் தண்டனை பெற்றுக் கொடுத்ததோ அதுவரை பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு தண்டனை பெற்று தரும் வரை நாங்கள் ஓயமாட்டோம். நன்றி. பாஜகவின் ஜேடிஎஸ் குடும்பத்தை சார்ந்தவர், முன்னாள் பாரத பிரதமர் தேவகவுடா அவர்களின் பேரன் ரேவண்ணா, முன்னாள் மந்திரி அவர்களுடைய மகன் குமாரசாமி, முன்னாள் முதல்வர், கர்நாடகத்தின் முன்னாள் முதல்வர் ரேவண்ணாவுடைய சித்தப்பா. இந்த காம கொடூரன் கிட்டத்தட்ட 2906 பெண்களின் வாழ்க்கையை நாசம் செய்துள்ளான். 2906 பெண்கள் அப்படின்னா அவங்க குடும்பத்துல 4 பேர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கூட கிட்டத்தட்ட 25,000 பேருக்கு வந்து மன உளைச்சலை கொடுத்துள்ளான். செக்ஸ் ஸ்கேண்டல் அப்படிங்கிறது வந்து இதுக்கு முன்னாடி வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா பர்டிகுலரா இப்படி ஒரு பெண்ணை வன்கொடுமைக்கு உள்ளாக்கி விட்டு அதை வீடியோ எடுத்து அதை பென்டிரைவ் போட்டு வச்சிருக்கிற ஒரு காம கொடூரனை இன்னைக்குதான் இந்திய அரசியல் வரலாற்றிலேயே, இந்திய நாட்டின் வரலாற்றிலேயே நம்ம பாக்குறோம். நமக்கு தெரிஞ்சு 3000 வீடியோங்க ஒரு வருஷத்துல கூட 365 நாள் தான் இருக்கு. வருஷம் ஃபுல்லா இவன் இதுதான் பண்ணிட்டு இருந்தானா கூட தெரியல. அப்புறம் எப்படி இவன் எம்பியா இருந்துட்டு எம்பி தொகுதியில போயிட்டு வேலை பார்த்தான்னு தெரியல. Under section 354A, 354B, 354C, 354D and under section 509 National Commission for Womenல அகில இந்திய மகிழா காங்கிரஸ் சார்பாக நாங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம். இந்த பிரஜ்வல் ரேவண்ணா ஹசன் தொகுதியோட எம்பி, இப்போதைய கேண்டிடேட்டாவா இருக்காரு. பிஜேபி ஜேடிஎஸ் கூட்டணியில கேண்டிடேட்டாவும் இருக்காரு அவரு. இவர் மேல ஆக்ஷன் எடுக்க சொல்லி நாங்க கர்நாடகா மகளிர் ஆணையம் ஒரு ஆர்டர் வந்து பாஸ் பண்ணிருக்கோம். எஸ்பிக்கும் அந்த நோட்டிபிகேஷன் கொடுத்திருக்கோம், சீஃப் மினிஸ்டர் கிட்டயும் அந்த நோட்டிபிகேஷன் கொடுத்திருக்கோம். ஒரு எஸ்ஐடி குழு அமைத்திருக்கிறது. அமைச்ச ஒரு மணி நேரத்துல இவன் காணோம். பட் வெளிநாட்டுக்கு ஜெர்மனிக்கு போய்விட்டதா தகவல். விமான நிலையங்கள் பாஜகவின் கட்டுப்பாட்டில் உள்ளது. மாண்புமிகு பாரத பிரதமரின் ஒரு குடும்பமான ஒரு அங்கமான இந்த ஜேடிஎஸ் கூட்டணியின் இந்த அங்கமான பிரஜ்வல் ரேவண்ணா ஆதரித்து ஏப்ரல்